மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வந்திருந்த போது திமுக அரசை, தமிழக அரசை கடுமையாக தாக்கி விமர்சனம் செய்து பேசினார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் அவர் மிக முக்கியமாக குறிப்பிட்டது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் பற்றி. திமுக கொடுத்த ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளில் அவர்கள் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றவே இல்லை, அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததையே மறந்துட்டாங்க அப்படின்னு விமர்சனம் செய்து அவர் போனார். அமித்ஷா அவர்கள் இங்கே வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லுகள்லாம் வந்து சவுண்டு விடும் இல்லையா, அதை அவங்கெல்லாம் வந்து சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி திமுகவை சேர்ந்த ஆ ராசா அவர்கள் அமித்ஷாவுக்கு சவால் விட்டிருக்காரு. அப்படி என்னடா சவால் அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி விவாதம் செய்ய தயாரா? எங்க வரணும்? டெல்லிக்கு வரணுமா, புவனேஸ்வருக்கு வரணுமா, இல்ல ஒரிசாவுக்கு வரணுமா? எங்க வரணும்னு சொல்லுங்க. எங்க வேணாலும் நாங்க வரோம், ஆனா அங்க வந்தா நீங்க ஹிந்தியில மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு சம்பந்தமே இல்லாம ஒரு சவடால் விட்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையில முதல் இரண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகளில் ஒரு நாற்பது வாக்குறுதிகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அந்த வாக்குறுதிகளை நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது நிறைவேற்றப்பட்டதா இல்லையா அப்படின்னு. ஆ ராசா கொடுத்த சவாலை நம்ம ஏத்துக்கிட்டு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து வச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க, இதெல்லாம் ஒரு வீடியோ கண்டென்ட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தயவு செய்து அந்த மாதிரி நினைக்காதீங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கறத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் திமுக எப்படி உருட்டும், அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.